இந்த ஆன்மீக சத்சங்கங்களை நடத்துகிற ஃபோட்டோஸ் பார்ப்பீங்க. எனக்கு இருபத்தி ரெண்டு வயசாகும் பொழுது ஆர்கனைசேஷன் உருவாகி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பதினாறு வயசுலேருந்து ஃபோட்டோஸும், நீங்கள் இப்போ பார்க்கலாம், அந்த ஃபோட்டோவை ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. பதினாறு வயசுலேருந்து ஃபோட்டோஸும் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து வீடியோஸும் இப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். பதினாறு வயசில் எப்படி உட்கார்ந்துருந்தனோ, என்னுடைய குருமார்கள் என்னை உட்கார வச்சாங்களோ, இதே பத்மாசனத்தில் உட்காந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உலகத்துக்கு நான் சொல்ல வேண்டிய இந்து மதத்தின் சத்தியங்களை, ஆன்மீகத்தை சொல்லிகிட்டே இருக்கேன். உணர்விலே மலர்ந்து, சிந்தையில் நிறைந்து, உயிரில் இனித்து, கருத்தில் கரைந்து, நெஞ்சமெல்லாம் நெக்குருக எம்பெருமான் பரமசிவனின் பரமசிவ பரம்பொருளின் சாத்திரங்களையும் சூத்திரங்களையும் தோத்திரங்களையும் தொடர்ந்து ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் உலகத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். வேற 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 மொழியில, வேற வேற மக்களுக்கு, வேற வேற இடத்துல அத்தனையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். பதினாறு வயசுல இந்த பத்மாசனத்தில் உட்கார்ந்துருக்கிற ஃபோட்டோஸ் வீடியோ பதினாறு வயசுலேருந்து உட்காந்து இந்த சத்தியங்களை சொல்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் அதிலிருந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மொத்தமாக கலெக்ட் பண்ணியிருக்கிறது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணியிருக்கோம். போய் இந்த Nithyananda பீடியா வெப்சைட்டை மட்டும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா எப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் செய்ய வேண்டிய பங்களிப்புக்கு மட்டும்தான் செஞ்சேன். அதனால தான் paramashiva பரம்பொருளின் அருளாலே நான் சாதிக்க வேண்டியதை சாதிச்சுட்டு போயிட்டே இருக்கேங்க. நீங்கள் என்ன பிச்சை சோறுன்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை, எச்ச சோறுன்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை, அதிபர்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை, பிரதமர்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை, ஆண்டின்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை, அரசன்னு சொன்னாலும் ப்ராப்ளம் இல்லை. கட்டாயமாக kailasa த்தின் அதிபர்னு என்ன நான் கிளைம் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா paramashiva பரம்பொருள் தான் அதிபர். அவருடைய காலடியில் நான் உட்காந்துருக்கேன். அம்மா மீனாட்சி அருளால், paramashiva பரம்பொருள் அருளால் அவங்க காலடியில் உட்கார வச்சிருக்காங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்கய்யா.
கோயிலுக்குள்ளே வரக்கூடாது, மடத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஜட்ஜ்மெண்ட் எழுதிவிட்டாங்க ஜட்ஜ் ஐயா. நான் உடனே அம்மா மீனாட்சி கோயிலுக்குள்ளே வரப்படாதுன்னு சொல்லிட்டாங்க தாயேன்னு சொன்னேன். நெஞ்சமெல்லாம் கலங்கி, அம்மா மீனாட்சி கண்ணு கவலைப்படாத, Nithyananda வை வேணும்னா மீனாட்சி இருக்கிற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு அவங்க ஆர்டர் போடலாம், அதுவும் சட்டவிரோதம். அப்படி வேணா அவங்க ஆர்டர் போடலாம், முயற்சி பண்ணலாம். ஆனால் மீனாட்சி Nithyananda இருக்கிற இடத்துக்கு வரக்கூடாதுன்னு தடுக்க முடியாதப்பா, கவலைப்படாத அப்படின்னு சிம்பிளாக சொல்லிவிட்டாங்க. அவ்வளவுதான். அம்மா சொல்லிவிட்டதால நம்மளும் நிம்மதியாயிட்டோம். அதனால் அவ காலடியில் kailasa த்தில் நம்மளே நிம்மதியாக வச்சிருக்கா. எம்பளத்தை நல்லா பாருங்க, kailasa எம்பளத்தை நல்லா பாருங்க. பரமசிவன் பராசக்தி காலடியில் தான் நான் உட்காந்துருப்பேன். சிம்மாசனத்தில் அவங்க தான் உட்காந்துருக்காங்க பாருங்க. சிம்மாசனத்தில் அவங்க தான் உட்காந்துருக்காங்க. பரமசிவனும் பராசக்தியும் தான். நான் அவங்க காலடியில் உட்காந்துருக்கேன். எம்பளத்தை நல்லா பாருங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறேன் எம்பளத்தை, kailasa எம்பளத்தை எல்லாரும் பாருங்க. பரமசிவனும் பராசக்தியும் தான் சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க. நான் ஜஸ்ட் அவங்க காலடியில் உட்காந்துருக்கேன்.